இதுல இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேடு விளைவிக்கக்கூடிய இத்தகைய புகையிலை பொருட்களை உணவுப் பொருட்களுடன் கலந்து விற்கக்கூடாது அப்படின்றதுதான். அதுக்கும் இந்த நிறுவனங்கள் ரொம்ப தந்திரமான யுக்தியை பயன்படுத்துறாங்க. அதுதான் இந்த புகையிலை பொருட்களை தனி பாக்கெட்லயும் மெல்லக்கூடிய இல்ல ஸ்விங் பண்ணக்கூடிய அந்த பொருட்களை தனியாகவும் விற்பாங்க. இதை ரெண்டையும் ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது ஒரு புகையிலை பொருட்கள், தடை செய்யப்பட்ட புகையிலை என்னென்ன கேடுகள்லாம் விளைவிக்குமோ அது கிடைக்கும். அதைத்தான் இவங்க செய்யறாங்க. இது அரசாங்கங்களுக்கு தெரியாதா அப்படின்னா நிச்சயமா தெரியும். ஆனா ஏன் அரசாங்கம் இதை கண்டுகொள்ளாம இருக்கிறாங்க? நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய், நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய், இன்னும் ஒரு பத்து வருஷத்துல அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரினா அதன் மூலியமா அரசுக்கு எவ்வளவு வரி கிடைக்கும்? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான டொபாக்கோ பொருட்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்கு. நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அமௌண்ட் அப்படின்றது இது கிடைக்கும். சோ அரசாங்கம் இந்த வரிக்காக இதை கண்டும் காணாம இருக்கிறாங்களோ அப்படின்ற கேள்வி பிரதானமா எழுது. இதை நேயர்களான உங்ககிட்டயே கொடுத்துறேன், நீங்களே இதுக்கான விடையை தேடி கண்டுபிடிங்க.